அதாவது அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மட்டுமல்ல, எலான் மஸ்கும் அவருக்கு இணையாக அதிரடிகளை தொடர்ந்து நிறைய அரங்கேற்றிக் கொண்டே இருக்கிறார். அந்த வகையில இலான் மஸ்கினுடைய ஒரு ட்வீட் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தற்போது பார்த்து இலான் மஸ்கின் ட்வீட் என்னவென்றால், அந்த எக்ஸ் தள பதிவிலே என்ன போட்டிருக்கிறார் என்றால், looking for the gold in Fort Knox and it's gone அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது கோட்டை, அதாவது ஃபோர்ட் நாக்ஸ் என்பது தங்க கோட்டை, அமெரிக்காவின் தங்கங்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு தங்க கோட்டை தான் கோட்டை, நாக்ஸ் கோட்டை. அந்த நாக்ஸ் கோட்டையில் உள்ள தங்கம் எங்க இருக்கிறது என்றால் திடீரென காணவில்லை, அண்ட் it's Khan என்ற வகையில் அவர் போட்ட அந்த எக்ஸ் தள பதிவு வந்து அமெரிக்காவின் தங்க சேமிப்பு கோட்டையே காணாமல் போய்விட்டது, அங்கிருந்த தங்கம் அனைத்தையும் யாரோ கொள்ளையடித்து விட்டார்கள், காணாமல் போய்விட்டது என்ற வகையில் கூறியிருக்கிறார்கள். அதுவும் அங்கு எவ்வளவு தங்கம் இருந்தது என்றால் 147 மில்லியன் அவுன்சஸ் ஆஃப் கோல்டு, அதாவது 425 பில்லியன் டாலர் மதிப்புடைய தங்கம். ஒரு அவுன்ஸ் என்பது 3.5 கிராம், அதாவது 3.5 சவரன், 28 கிராம். அப்படி என்றால் 147 மில்லியன் அவுன்சஸ் என்றால் 147 மில்லியன் 28 இன்டு 28 என்று கணக்கு போட வேண்டும். மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கோட்டையே, பெரிய கோட்டை, மலை, இரண்டு மலையை கட்டலாம் அந்த அளவுக்கு தங்கத்தை சேமித்து வைத்திருந்தார்கள். தற்போது அந்த தங்க கோட்டையிலே தங்கம் இல்லை என்று ஒரு தகவலை இலான் மஸ்கின் எக்ஸ் தள பதிவு பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதையடுத்து அங்கு என்ன இருக்கிறது, உண்மையில் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என அதிகாரப்பூர்வமாக எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவருடைய பதிவு தற்போது வலைதளங்களிலே பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தங்கக்கோட்டை என்பது 1930ஆம் ஆண்டு முதல் அமெரிக்காவின் தங்கங்கள் பெரும்பான்மையான அமெரிக்காவின் 75% தங்கமானது இங்குதான் சேமித்து வைக்கப்படுகிறது. இங்கு தங்கம் மட்டுமல்ல, இரண்டாவது உலகப் போரின் போதே அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனம் உள்ளிட்ட மிக முக்கியமான தஸ்தாவேஜுகள், ஆவணங்கள் எல்லாமே இந்த இடத்தில் தான் வைக்கப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் எப்படி இருக்கும் என்றால் 24 மணி நேர பாதுகாப்பு, பல கட்ட அரண் பாதுகாப்பு அங்கு இருக்கும். யாரும் எளிதில் சென்று விட முடியாது. ஆனால் இந்த கோட்டையை யாருமே உள்ளே எவ்வளவு தங்கம் இருக்கிறது என்பது குறித்து யாருமே தணிக்கை செய்யவில்லை, அதாவது ஆடிட் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாக இருந்தது. இப்போது நேற்று இன்றல்ல, கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக இருந்து வருகிறது. இந்த பிரச்சனைக்கு முடிவு தர வேண்டும் என்பதால் 1974ஆம் ஆண்டு மற்றும் 2017ஆம் ஆண்டுகளில் சில பத்திரிகையாளர்கள் மற்றும் முக்கிய அதிகாரிகள் உள்ளே சென்று வந்தார்கள். ஆனால் அவர்களும் வெளிப்படையாக உள்ளே என்ன பார்த்தோம், உள்ளே என்ன இருக்கு என்பது குறித்து ஒரு பொது அறிக்கையை வெளியிடவில்லை. இதனால் அதுவும் ஒரு மர்மமாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இலான் மஸ்க் இந்த DOGE, department of government efficiency என்ற புதிய துறைக்கு தலைவராக பதவியேற்ற பிறகு அந்த அரசு திறன் துறை என்ற துறையை தலைவராக இருக்கிறார். தற்பொழுது இந்த புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். இந்த சர்ச்சை தற்போது கொழுந்து விட்டு எரிகிறது. என்றால் தங்கம் இருக்கிறதா இல்லையா என்ற மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. அந்த சந்தேகத்துக்கு வலுவூட்டும் வகையிலே திடீரென இங்கிலாந்திலிருந்து தங்கம் எல்லாம் தற்போது அமெரிக்காவுக்கு தொடர்ந்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக JP Morgan என்ற ஒரு மிகப்பெரிய வங்கி, அந்த வங்கி இங்கிலாந்தில் வைக்கப்பட்டுள்ள தங்கத்தை எல்லாம் தற்போது அமெரிக்காவுக்கு கொண்டு வருகிறது. அமெரிக்காவில் தங்கம் இல்லை, அதை மறைப்பதற்காகத்தான் இந்த தங்கத்தை கொண்டு வந்து ஏமாற்றுகிறார்கள் என்ற வகையிலே பிடான் அரசாங்கமும் அவருடைய இதற்கு முந்தைய அரசாங்கமும் அவருடைய சகாக்களும் இந்த தங்கத்தை கொள்ளையடித்து விட்டார்கள் என்றெல்லாம் தற்போது சமூக வலைதளங்களிலே பெரிய விவாதமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. JP Morgan வங்கியும் அதற்கேற்ப கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் $4 பில்லியன் மதிப்புடைய தங்கத்தை இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்க இதை இந்த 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 விவாதத்திற்கு அதிகமாக ஃபியூவல் போட்டது, அதாவது உணர்வு அதிகமாக ஊட்டியது, உந்து சக்தியாக இருந்ததால் ஜீரோ எட்ஜ் என்ற நிதி நிறுவன தளம் தான். அந்த நிறுவன தளம் இது இந்த ஆடிட் செய்யப்படாமல் தொடர்ந்து இருப்பதால் உள்ளே எவ்வளவு தங்கம் இருக்கிறது, தங்கம் இருக்கிறதா இல்லையா என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாகி மாறிவிட்டது. நாக்ஸ் கோட்டையில் தங்கம் இருக்கிறதா இல்லையா என்பதுதான் தற்போது மிகப்பெரிய விவாதமாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே பல பிரச்சனைகள் அமெரிக்காவிலே தற்போது வந்து கொண்டிருக்கிற உடனே அடுத்தடுத்த அறிவிப்புகளால் தற்போது தங்கம் காணவில்லை. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் தங்கம் அல்ல, கிட்டத்தட்ட $425 பில்லியன் மதிப்புடைய தங்கம், 147 மில்லியன் அவுன்சஸ் ஆஃப் கோல்டு காணவில்லை. ஒரு அவுன்ஸ் என்பது 3.5 சவரன், அதாவது 28 கிராம். எவ்வளவு தங்கம் காணவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றான் கூற வேண்டும். அமெரிக்காவிலே இது போன்று அவ்வப்போது இது போன்ற பிரச்சனைகள் வந்து செல்லும். அமெரிக்காவை பொறுத்த மட்டுமே நாக்ஸ் கோட்டை மட்டுமல்ல, மத்திய ரிசர்வ் வங்கி, அதாவது பெடரல் ரிசர்வ் வால்ட் என்று நியூயார்க்கில் இருக்கிறது, அங்கு அதே போன்று வெஸ்ட் பாயிண்ட் மற்றும் டென்வர் ஆகிய இடங்களில் மின்ட்டுகள், நாணயக மையங்கள் இருக்கின்றன. அங்கெல்லாம் தங்கத்தை சேமித்து வைப்பார்கள். ஆனால் 75% தங்கம் என்பது அமெரிக்காவின் தங்க கோட்டையாக கருதப்படும் நாக்ஸ் கோட்டையில் தான் சேமித்து வைக்கப்படும். தற்போது அந்த இடத்திலே தங்கம் எவ்வளவு இருக்கிறது என்பது குறித்து தணிக்கையே நடைபெறவில்லை என்பது பல கேள்விகளை, சந்தேகங்களை, ஐயங்களை எழுப்பியிருக்கிறது. இதனால் ஒரு பெரும் சர்ச்சையை தற்போது வெடித்திருக்கிறது. எலான் மஸ்கின் இந்த அதிரடியால் ட்ரம்பே ஆடி போயிருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். ஆப்ரஹாம்.